இவன் பாருங்க, வாடா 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 வாடா. சரியா விளாட்றான் பாருங்க இவன், பயங்கரமாக இருக்காங்க, சூப்பராக விளாட்றான். இவன் எப்படி விளாட்றான்னு பார்க்கலாம். வாடா வாடா.
கடிக்க வருது மாமா கையை.
இவன் வந்து கையை கடிக்க வரான்.
ஓ, இங்கே இப்போ கையை வை, அது அது அது
பாருங்க. ஹாய் மக்களே, கொளத்தூரில் வந்து ஒரு புது கடையை கண்டுபிடிச்சிருக்கேன். சரியாக இருக்குது. எல்லாமே இம்போர்ட்டர்ஸ் தான், எதுவுமே நார்மல் கிடையாது. எல்லாமே இம்போர்ட்டர்ஸ் கப்பி தான் வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாமா? இங்கே பாருங்க, ஃபுல்லாக இம்போர்ட்டர்ஸ் தான். சும்மா பயங்கரமாக இது பார்க்கும்போது. இங்கே பாருங்க, கிட்ட பார்க்கும்போதே சரியாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது guys.
இந்த கலர்லாம்
இந்த கலர்லலாம் வச்சோன்னா பயங்கரமாக இருக்கும். இங்கே பாருங்க, அதோட இதை பாருங்க, இந்த கப்பி வேற மாதிரி இருக்குது. எல்லாமே இம்போர்ட்டர் தான்ப்பா. கப்பிலேயே ஃபுல்லாக இம்போர்ட்டர் தான்ப்பா வச்சுருக்காங்க இந்த கடையில். பா கொச்ச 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 கொச்சன்னு பாருங்க, ஃபுல்லாக இம்போர்ட்டர்ஸ் தான். கேரளாவில் இருக்கிற கப்பிலாம் இங்கே இருக்குது கைஸ். பாருங்க, இவன் பாருங்க, வாடா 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 வாடா. சரியா விளாட்றான் பாருங்க இவன், பயங்கரமாக இருக்காங்க, சூப்பராக விளாட்றான். இவன் எப்படி விளாட்றான்னு பார்க்கலாம். வாடா வாடா.
கடிக்க வருது மாமா கையை.
இவன் வந்து கையை கடிக்க வரான்.
ஓ, இங்கே இப்போ கையை வை, அது அது அது
பாருங்க, இங்க பாருங்க, கவி விளாண்டுக்கிறான் கடவுளை வந்து. சரியா இருக்குங்க, எல்லாமே நல்லா இருக்கு. ஸ்டைலு எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
எது மாமா இது?
செம்மையா இருக்கு. அங்கே பாருங்க, விளையாடுது பாருங்க பயங்கரமா.
கையை விட்டா நல்லா குச்சிடும்.
ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, எல்லாமே செம்மையாக இருக்குது இந்த கடையில். இங்கே பாருங்க, இந்த கப்பிலாம் பாருங்க, எல்லாமே இம்போர்ட்டட் கப்பி தான்.
மாமா இங்கே இருக்கிறதுலாம் சூப்பராக இருக்கு.
இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்கு. இங்கே பாருங்க, போலாமாடா? நல்லா இருக்குங்க. இங்கேருந்து வெளியே வர்றதுக்கே என்னால் மனசு இல்லை. எல்லாமே நல்லா இருக்குங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள பார்த்தீங்களா? நாளைக்கே குட்டி போட்டுருவோன்னு நினைக்கிறேன். வாங்கின்னு போனோம், செம்ம குண்டாகுது வயிறு. எல்லாமே அடல்ட்டு சைஸ் தான். செம்ம வெயிட்டுங்க.
என்ன மாமா இது? பைத்தியம் முடிச்சிச்சா?
வைத்தியம் பிடிக்கலடா.
அங்கே பாரு, அங்கே பாரு, அது மட்டும் பாரு, அங்கே பாரு.
அதே தான் இதுவும், அதே தான் இதுவும்.
இதோ இதை பாரு,
எத்தனை வந்து உள்ளே போட்டிருக்காரு, ஒன்றும் உள்ளே விடலை. செம்மையாக இது. எல்லாமே டூ ஹண்ட்ரட் தாங்க.
இதோ இங்கே பாரு, இதை பாரு.
இங்கே பாருங்க, எவனா விளையாட மாட்டானே. இதெல்லாம் ஒரிஜினல் கலரா என்னன்னு தெரியலையே, பயங்கரமாக இருக்குது. இல்லை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த கலரை கவர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கடை எங்கே தாம்மா இருக்குது? நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பார்க்கும்போது இந்த கடையை பார்க்கலாம். பீட்டாஸும் இங்கே நல்லா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, பாக்ஸர் நல்லா இருக்கு.
பாக்ஸர் இது பீட்டா பாக்ஸர்
ஆ பாருங்க,
full moon white full moon white.
full Moon ஒயிட்டா? அங்கே பாருங்க, ஃபுல் மூன் ஒயிட்டு செம்மையாக இருக்குது. நல்லா வந்தீங்கன்னா பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் இஷ்டத்துக்கு. செலக்டராக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. எல்லாமே செலக்டர் தான். அப்பா லாஸ்ட்டாக தாய்லாந்தில் பார்த்தோன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி. இல்லை அங்கே பாருங்க, எல்லாருமே இன்டர் இம்போர்ட்டர் தான், எதுவுமே வந்து இதுவெல்லாம் கிடையாது.
இது எப்படி இது முறை ஆச்சு? அது முறைக்குதுங்க பாரு, ரெண்டு பேரும் முறைக்குது.
ஆமாம், முறை ரெண்டும் அடிச்சுப்பாங்க போல், டமால் டமால்னு விட்டா. வேற மாதிரிங்க, வேற மாதிரி இந்த கல்லை நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். காய்ஸ், பேரே இல்லாத கடையில் வேற மாதிரி இருக்குது ஃபிஷ்ஷெல்லாம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்து தான் லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நிறைய வீடியோஸுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கடைக்கு போகலாம்.
ஆனந்த் கலர்ல.